நுண்ணறிவு கோட்பாடுகள். நுண்ணறிவு கோட்பாடுகளில் தியரிஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸில் நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு, structure of intellectual ability, structure of intellectual ability. இந்த நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாட்டை குறிப்பிட்டது யார் அப்படின்னா, கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் உளவியல் ஆய்வாளராக பணியாற்றிய கில்ஃபோர்டு. இல்லை, கில்ஃபோர்டு கேள்விப்பட்டிருப்போம். Structural intelligence, structural intelligence, structural intelligence theory. அதை நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு என்று சொல்லுவோம். அப்போ நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாட்டை பற்றி வெளியிட்டது யார்னா கில்ஃபோர்டு. இதனுடைய வேறு பெயர் எப்படி நம்ம எடுத்துக்கலாம்? What is the otherwise called of structure of intellect theory? Intellect theory அப்படின்னு எடுத்துட்டோம்னா நுண்ணறிவு அமைப்பு கொள்கை அப்படின்னு சொல்லலாம். ஆர் முப்பரிமாண கொள்கை, த்ரீ டைமென்ஷன், த்ரீ டைமென்ஷன். இப்போ நிறைய பேருக்கு தோணும், என்ன சார் த்ரீ டைமென்ஷனு, அப்போ எங்கே இருக்குது இந்த த்ரீ டைமென்ஷன் அப்படின்னா பாருங்கள், பொருள், செயல், விளைவு. கரெக்டாக? அப்போ மூன்றா? அப்போ மூன்று நிலையாக இருக்கிறதால இதை முப்பரிமாண கொள்கை அப்படின்னு எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இது 3D கொள்கை அப்படின்றோம். ஏன் 3D கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ பாருங்களேன், எடுத்துக்காட்டாக இது மாதிரி நீங்கள் பிஎட் படிக்கும்போது ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும் இல்லை, இது மாதிரி ஸ்ட்ரக்சர் போட்டுருந்துருப்பாங்க. இந்த ஸ்ட்ரக்சரில் 1 2 3 4 5. அப்போ உருவம், குறியீடு, சொல், பொருள், நடத்தை அப்படின்லாம் படிச்சிருப்போம். இந்த பகுதியில் நம்ம பார்க்கப்படும்போது செயலெல்லாம் விளைவெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அலகு இல்லை, இது மாதிரி கட்டமைப்பு. அதே மாதிரி மேலே எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மேற்புற பகுதியில் செயலை கொடுத்துருப்பாங்க. அதனால் ஆசிரியர்களே, இது ஒரு டைமென்ஷனாக மேலே ஒரு இருக்கா, இது ஒரு டைமென்ஷனா, இருங்க நான் ஹைலைட் பண்ணுவோம். இது ஒரு டைமென்ஷன். அடுத்து இது ஒரு டைமென்ஷன் இருக்குது பாருங்க. அடுத்து இது ஒரு டைமென்ஷன் இருக்கா? இப்போது இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா 3D அப்படின்னு சொல்லுவோம். 3D model அப்படின்னாக்கா மேற்புற அமைப்பு, அதுக்கடுத்து ஃப்ரண்ட்டு, சைடு, பேக் எல்லா இடத்தையும் அந்த நுண்ணறிவு கொள்கை எப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குது என்பதை தன்னுடைய ஆய்வுத்திறனில் கண்டுபிடிச்சார். ஆசிரியர்களே, இந்த இடத்துல இவருடைய செயல்பாடு என்னென்னா, ஆல்பர்ட் பீனே சொல்லக்கூடிய ஒரு காரணி தான் ஒருவருடைய நுண்ணறிவை நிர்ணயிக்கிறது, அது தவறு. ஸ்பியர்மேன் என்ன சொல்கிறாருன்னா 2 காரணிகள் நுண்ணறிவை நிர்ணயிக்கிறது, அதுவும் தவறு. தாண்டேக் என்ன சொல்கிறாருன்னா பல காரணின்னு எண்ணில் அடங்கா அவர் சொல்லிட்டாரு, அதுவும் ஏற்புடையதல்ல. அதுக்கடுத்து தேர்ஸ்டன் எடுத்துக்கிட்டோம்னா குழு காரணி, இது வந்து குரூப் குரூப்பாக செயல்படுது அப்படின்னு அவர் சொன்னார், அதையும் ஏற்றுக்கல. இவர் என்ன சொல்கிறாருன்னா இல்லை, இது 3 டைமென்ஷனாக செயல்படுது, மொத்தம் 180 திறன்கள் ஒருவருடைய நுண்ணறிவை நிர்ணயிக்கிறது. ஆசிரியர்களே, ஒருவருடைய 180 திறன்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து நுண்ணறிவை நிர்ணயிக்கிறது என்று கண்டுபிடிச்சவர் யார் சார்னாக்கா கில்ஃபோர்ட். சில சமயங்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவர் ஆரம்பத்தில் தன்னுடைய ஆய்வை மேற்கொள்ளப்படும் போது எத்தனை திறன்கள் வந்து கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைமாக 120 திறன்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. அடுத்து செகண்ட் டைம் என்ன பண்ணார் அப்படின்னா 150 திறன்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அடுத்து தேர்டு ரிவைஸ்டு ஸ்கேல், இது முதல் பதிப்பு, இது செகண்ட் ரிவிஷனு, தென் தேர்டு. இந்த தேர்டில் 180 திறன்கள். இப்போ நமக்கு பெரும்பாலான வினாக்களில் 180 வினா கேட்குறாங்க, சில சமயங்களில் 150 கேட்குறாங்க. இதுவரை 120 கேட்கவே இல்லை. அப்போ 120 கேட்க மாட்டாங்களா அப்படிலாம் கிடையாது. நம்ம லேர்ன் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்னா சூஸ் the best answer தானே, இது ஃபில் இன் the blanks கிடையாது. இல்லை, கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னா தானே நமக்கு கடினம். நமக்கு 4 ஆல்டர்னேட்டிவ் ஆன்சர் இருக்குது, அதில் கரெக்டான ஆல்டர்னேட்டிவ் ஆன்சர் என்ன அப்படின்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம் சார். அதனால் ஆசிரியர்களை ரொம்ப எளிமை தான், நம்ம இது டஃப்புன்னெலாம் நினைக்காதீங்க. சைக்காலஜியில் நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாட்டில் கூறியது யார் அப்படின்னா அமெரிக்க நாட்டு உளவியல் ஆய்வாளரான கில்ஃபோர்டு. அவர் எந்த பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய ஆய்வை மேற்கொண்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னாக்கா தெற்கு கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டி, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தெற்கு கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய ஆய்வை மேற்கொண்டார். இந்த ஆய்வினுடைய வேறு பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னாக்கா அமைப்பு கொள்கைன்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லைன்னா முப்பரிமாண கொள்கை அப்படின்றாங்க, அப்படி இல்லைன்னா 3D கொள்கை அப்படின்றாங்க. சில சமயங்களில் பொருள், செயல், விளைவு. பொருள் அப்படின்றது கண்டென்ட்டா, கண்டென்ட். தென் செயல் அப்படின்னாக்கா ப்ராடக்டா, பொருள், செயல், விளைவு. அப்போ பாருங்கள், கண்டென்ட்டு சாரி செயல் என்பது பாருங்கள், இது பொருள்ன்றது கண்டென்ட்டா, செயல்ன்றது ப்ராசஸ், ப்ராசஸ்ஸு, விளைவுகள் தான் ப்ராடக்ட். சாரி, நான் ஏற்கனவே மாற்றிட்டேன். பாருங்கள், ப்ராசஸ்ஸு ப்ராடக்ட், இது கண்டென்ட்டு, கண்டென்ட். பொருள், செயல், விளைவு. பொருள், செயல், விளைவு என்ற 3 கட்டமைப்பை குறிப்பிட்டது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னாலும் கில்ஃபோர்டு தான் சார். சரிங்களா? அந்த முப்பரிமாணம். சில சமயங்களில் உருவம், குறியீடு, சொல்பொருள், நடத்தை இதெல்லாம் எதனின் உள்ளடக்கம் அப்படின்னா பொருளின் உள்ளடக்கம்.
அதுக்கடுத்து பாருங்கள், செயலில் என்னெல்லாம் இருக்குன்னா, 1 அறிதல், 2 நினைவு கூர்தல், 3 நினைவில் இருத்தல், 4 குவிச்சிந்தனை, 5 விரிச்சிந்தனை, 6 மதிப்பீடு. இந்த 6மே செயல் சார்ந்தது சார். அதனால தான் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, விரிச்சிந்தனையை குறிப்பிட்டது யார் அப்படின்னு கேட்குறாங்க. விரிச்சிந்தனை இங்கே இருக்குல்ல, விரிச்சிந்தனையை குறிப்பிட்டது யார்? சிந்தனை. விரிச்சிந்தனையை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னாக்கா டைவர்ஜென்ட் திங்கிங். டைவர்ஜென்ட் இல்லை, யாருக்கு ஒருவருக்கு விரிச்சிந்தனை இருக்கிறதோ அவங்க ஆக்கத்திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அந்த விரிச்சிந்தனை பற்றி முதன் முதல்ல குறிப்பிட்டது யார் சார்னா கில்ஃபோர்டு. இல்லை, இங்கே தானே நம்ம பார்க்குறோம், இது இருக்கா இல்லை சார் விரிச்சிந்தனை. அதனால் ஆசிரியர்களே இங்கே பாருங்கள், பொருள் செயல் விளைவு அப்படின்னு சொல்லிட்டு பொருளில் கீழ்நிலையாக இருப்பது உருவம், உயர்நிலை வந்து நடத்தை. நமக்கு ஏற்கனவே டெட்டு டிஆர்பியில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பொருளில் உயர்நிலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, அது நடத்தை. பொருளினுடைய குறைநிலை அல்லது கீழ்நிலை எதுனா உருவம் அப்படின்றாங்க. இது வரிசையாக தான் சார் நம்ம கொடுத்துருக்குறோம், மாற்றிலாம் கொடுக்கல. அதுக்கு அடுத்தது இதில் higher order, higher order, higher order அப்படின்னா உயர்நிலை எது, செயலின் உயர்நிலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மதிப்பீடு. ஆங்கிலத்தில் எவால்யூஷன், ஏற்கனவே கேட்டிருக்கு எவால்யூஷன். எவால்யூஷன் அப்படின்றது மதிப்பீடு. அதுக்கடுத்து பாருங்க, அறிதல் அப்படின்றது லோயர் ஆர்டர் சார். இல்லை, லோயர் ஆர்டர். லோயர் ஆர்டர் வந்து எது? செயலில் லோயர் ஆர்டரு அறிதல். அறிதல்ன்றது கோக்னிஷன். கோக்னிஷன், காக்னிஷனை தான் நம்ம அறிதல் என்று குறிப்பிடுகிறோம். அதற்கடுத்து ஆசிரியர்களே விளைவுகள். விளைவுகள் எத்தனை இருக்குது பாருங்கள், 6 இருக்குது. முதலாவதாக அலகு, யூனிட்ஸு. அதுக்கடுத்து வகைகள் அப்படின்னா கிளாசிஃபைட்ஸ், தென் தொடர்புகள் ரிலேஷன்ஸ், ஒருங்கமைத்தல் ஆர்கனைசிங், தென் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாற்றி அமைத்தல் அல்லது மாற்றி அமைப்புகள், தென் அனுமானங்கள். ஆங்கிலத்தில் அனுமானங்கள் இம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம் சார், இம்ப்ளிகேஷன். இதுதான் உயர்நிலையாக கருதப்படுகிறது. எப்படி வேணா கேட்குறாங்க அப்படின்னா, கில்ஃபோர்டின் நுண்ணறிவு கோட்பாட்டில் விளைவின் உயர்நிலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அனுமானம், ஆங்கிலத்தில் இம்ப்ளிகேஷன். சரிங்களா? அனுமானம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இம்ப்ளிகேஷனை தான் நம்ம என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா உயர்நிலையாக கருதுறாங்க. சில சமயங்களில் பாருங்களேன், கீழ்நிலை லோயர் ஆர்டர், லோயர் ஆர்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா எதனுடைய லோயர் ஆர்டரு அப்படின்னா ப்ராடக்ட், ப்ராடக்ட் விளைவு, விளைவு ஆர் எஃபெக்ட். சில சமயங்களில் ஆங்கிலப்படுத்தும் போது எஃபெக்ட்னு கூட கொடுத்துருவாங்க, எஃபெக்ட். அதனுடைய கீழ்நிலை அப்படின்னு சொல்லும்போது அலகுகள், யூனிட்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், யூனிட்ஸ்.
யூனிட்ஸ் அலகுகள். அதனால் ஆசிரியர்களே இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னாக்கா நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாட்டை குறிப்பிட்டது யாருன்னு கேட்கலாம், கில்ஃபோர்டு. நிறைய வினாக்கள் அமைக்கலாம். எப்படி வினாக்கள் அமைக்கலாம்னா சில சமயங்களில் இதை மிஸ் அரேஞ்ச்மெண்ட்டு அப்படின்னா தவறான வரிசையை கொடுத்துட்டு சில சமயங்களில் நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாட்டில் பொருளில் காணப்படக்கூடிய திறன்களை வரிசைப்படுத்துன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் உருவம், சொல்பொருள், குறியீடு, நடத்தை, பியில் வந்து உருவம், குறியீடு, சொல்பொருள், நடத்தை, சியில் வந்து நடத்தை, சொல்பொருள், குறியீடு, உருவம், டியில் வந்து உருவம், நடத்தை, குறியீடு, சொல்பொருள்னு கொடுத்தாங்கன்னா பி ஆப்ஷன் சரியானது. ஏன்னா பியில் தான் நான் என்ன பண்ணேன்னா வரிசையாக சொன்னேன் சார். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த 4 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 5ஆக வகைப்படுத்தினாங்க சார். எதை ஒன்றை வகைப்படுத்தினாங்கன்னா உருவம்னு இருக்கா, உருவத்தை ரெண்டாக பிரித்தாங்க. ஒன்று பார்த்தல் சார்ந்த உருவம், பார்த்தல், ரெண்டாவது கேட்டல். பார்த்தல் கேட்டல் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுறாங்க. விஷுவல் ஃபிகர் அப்படின்னு விஷுவல், இது ஆடிட்டரி, ஆடிட்டரி. ஏன்னா பார்வை அற்றோர்கள் கூட நுண்ணறிவு படைத்தவர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி காது கேட்கல அவங்களுக்கெல்லாம் நுண்ணறிவே இருக்காது அப்படின்லாம் கிடையாது, அவர்களுக்கும் இருக்கும் என்றது கருதி தான் அவ்வளோ அழகாக அவர் என்ன பண்ணார்னா இந்த உருவம் ஆங்கிலத்தில் ஃபிகர்னு அர்த்தம் சார். சரிங்களா? ஆங்கிலத்தில் ஃபிகர் உருவம், உருவத்தை இவர் ரெண்டாக பிரித்தார். என்னன்னு பிரித்தார்? ஒன்று விஷுவல் ஃபிகர் அப்படின்னும், விஷுவல் பார்த்தல் உருவம் என்றும், தென் ஆடிட்டரி ஃபிகர் என்றும் கேட்டல் உருவம் என்றும் பிரித்தார். அதனால் கேள்வி எப்படி திரும்ப கேட்கலாம், எந்த ஒன்றை தன்னுடைய மூன்றாவது நிலையில் 180 திறனாக மாற்றுவதற்கு பொருளில் பிரித்தார் அப்படின்னாக்கா உருவத்தை தான் பிரித்தார். அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு பாருங்களேன், 5 into 6 into 6, 5 into 6 into 6, IR 30ங்களா? இல்லை 5 6 are 30யா? Then 36 R is equal to 180, 180 திறன்கள். இப்போ come to the point, 4 into 6 24ஆ இல்லை? தென் 24 into 6 150யா? அப்போது திறன்களில் 150 திறன், 120 திறன்கள், அதுக்கடுத்து 180 திறன்கள். அப்போ 180 திறன்கள் கணக்கிடப்படுகிறது. இப்போ இங்கே கூட என்ன தெரியுங்களா, 6 கொடுத்துருக்கு சார். ஆனால் ஆரம்ப நிலையில் 6 சொல்லலை, 5 தான் சொன்னாங்க. அப்போது எதை ஒன்றை ரெண்டாக பிரித்தாங்க அப்படின்னா ஆரம்ப நிலையில் அறிதல், அதுக்கடுத்தது நினைவு அப்படின்னு மட்டும் கொடுத்துட்டாங்க. நினைவை தான் ரெண்டாக பிரித்து 180 திறன்களுக்கு நினைவை தான் ரெண்டாக பிரித்தாங்க. எப்படின்னு, நினைவு கூறுதல் என்றும் நினைவில் இருத்தல் என்றும்.
இல்லை, retention of the memory, then recall of the memory, recall of the memory, then retention of the memory. Retention அப்படின்னா நினைவில் இருத்தல் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, ரீகால், ரிட்டன்ஷன். ரிட்டன்ஷன் அப்படின்னா நினைவில் இருத்தல், ரீகால்னா நினைவு கூறுதல். அப்போது நினைவு கூறுதல், நினைவில் இருத்தல், இது ரெண்டுமே மெமரியிலிருந்து பிரித்தார் சார். நினைவு என்கின்ற திறனை பிரித்தார். அப்போ ஆசிரியர்களே மீண்டும் பாருங்கள், ஒன்ஸ் அகைன் மறந்துடாதீங்க, ஏன்னா இந்த டைப்லேயும் கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் எந்த ஒரு கூரை பிரித்தார் அப்படின்னா உருவத்தை பிரித்தார் சார். உருவத்தை ரெண்டாக பிரித்தார். இதில் எந்த ஒரு கூரை ரெண்டாக பிரித்தாங்க அப்படின்னா நினைவை வந்து நினைவு கூறுதல்னும் நினைவில் இருத்தல்னும் ரெண்டாக பிரித்தாங்க. எதை சார் பிரிக்கவே இல்லை கடைசி வரை அப்படின்னா இந்த ஆறுமே கடைசி வரை பிரிக்கல சார். எது? அலகுகள், யூனிட்ஸ், வகைகள், கிளாஸஸ், தொடர்புகள், ரிலேஷன்ஸ், ஒருங்கமைப்புகள், ஆர்கனைசேஷன்ஸ், தென் மாற்றி அமைப்புகள், டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், தென் ஆறாவதாக அனுமானங்கள் என்பதை இந்த ஆறுமே அவர் பிரிக்கலை அப்படின்னு தான் சார் கருதப்படுகிறது. தென் இதை பார்த்துட்டிங்கன்னா இன்னும் நமக்கு புரிதல் வந்துடும் சார். என்னன்னாக்கா இப்போ நம்ம இதுவரை பேசிகிட்டே இருந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் சார் இது. என்ன சார் பேசிகிட்டே இருந்தோம் பாருங்கள், அந்த ஸ்ட்ரக்சர் என்னன்னு தெரியுதுங்களா? ஏன் ஸ்ட்ரக்சரல் இன்டெலிஜென்ஸ் தியரி, அமைப்பு அப்படின்னு நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த திருவிழா சீசனில் அந்த க்யூபு மாதிரி வாங்கி கொடுக்குறோமில்ல, அது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இல்லை, அதுதான். அதுக்கடுத்து பாருங்கள், இது ஆப்ரேஷன்ஸு, ப்ராடக்ட்ஸு, தென் கண்டென்ட்ஸ். இந்த கண்டன் இது பொருள், இது செயல்கள், இது விளைவுகள். இதான் இந்த மூன்று டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறோம் சார். சரிங்களா? இப்போ இங்கே மொத்தம் 4 × 5 × 6, எப்போதும் ஸ்டாண்டர்டாக 6 இருக்கும். எது 6ன்னு சொல்கிறோம்? ப்ராடக்ட்டு. அப்போது கில்போர்டு எந்த ஒன்றை எண்ணிக்கையில் மாற்றம் இல்லாமல் வைத்திருந்தார் அப்படின்னா ப்ராடக்ட்ஸை தான் சார். விளைவுகள் என்பதை அவர் கடைசி வரை மாற்றலை. அப்போ 4 பொருள், 5 செயல், அப்போ 4 × 5 × 6 = 120. இப்போ பாருங்கள், இதை தான் ஆரம்ப நிலையில் ஒருவருடைய நுண்ணறிவானது 120 திறன்கள் நிர்ணயிக்கிறது என்று கருதினார். அடுத்து என்ன பண்ணார்னா 150 திறன்கள். 150 திறன்கள் எப்படி அவர் மாற்றினார்னா பாருங்க, 5 × 6 into 5 or 5 into 5 into 6 150. இதை இப்படியும் எழுதலாம், 5 into 5 into 6. இப்போ இந்த 5 எது? பொருளை வந்து 5ஆக மாற்றிருக்கிறாரு. அதுக்கடுத்து செயல் 5, அதுக்கடுத்து விளைவு 6. அப்போ 5 into 5 25ஆ? 25 into 6 150ஆ? 150. அப்போ 150 திறன்கள், 150 திறன்களை கேட்கலாம். அதுக்கடுத்து ஆசிரியர்களே, பொருள் 5ங்களா? அதுக்கடுத்து செயல் 6ஆக மாற்றினாரா? அதுக்கடுத்து விளைவு 6ஆ? இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா 180 திறன்களா? சில பேருக்கு தோணலாம், இது என்ன சார் மல்டிப்ளேன்றீங்க இல்லை? சில பேருக்கு அது மாதிரி உங்களுக்கு தோன்றதா வச்சுக்குவோம். அது வேறு ஒன்றும் இல்லை சார். எடுத்துக்காட்டாக பாருங்களேன், ஒருவருக்கு அறிதல் என்ற நிகழ்வு இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு மாணவனுக்கு அறிதல் இருக்குன்னா இந்த அறிதலானது உருவத்தை அறியக்கூடிய நிகழ்வாக இருக்கும். இந்த அறிதலானது குறியீட்டை அறிஞ்சுக்குவாங்க. இந்த அறிதலானது சொல் பொருளை அறிஞ்சுக்குவாங்க. இந்த அறிதலானது நடத்தையே உணர்த்தும். அதுக்கடுத்து பாருங்களேன், இந்த அறிதல் தான் அறிதலின் அடிப்படையில் அழகை உருவாக்குறோம், அறிதலின் அடிப்படையில் வகைப்படுத்துகிறோம், அறிதலின் அடிப்படையில் தொடர்பு படுத்துகிறோம், அறிதலின் அடிப்படையில் ஒருங்கமைக்கிறோம், அறிதலின் அமைப்பில் மாற்றி அமைக்கிறோம், அறிதலின் அடிப்படையில் அனுமானம். புரிஞ்சுதுங்களா? இதனால தான் இதை மல்டிப்ளை பண்ணுறோம் சார். ஒவ்வொரு கூறும் ஒவ்வொன்றோடு மல்டிப்ளை ஆகும் அப்படின்றாரு. எடுத்துக்காட்டாக ஒரு மாணவனுக்கு நடத்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நடத்தை பாருங்களேன், அறிதலால் நடத்தை உருவாயிருக்கு. அடுத்து நினைவு கூறுதல் என்பது நடத்தை அப்படின்றது மீண்டும் மீண்டும் அவன் படித்தல் என்ற நடத்தை தான் நினைவுக்கு வந்திருக்கு, நினைவில் இருந்திருக்கு, குவி சிந்தனையாக மாறி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா நடத்தைன்றது வேற ஒன்றும் இல்லை, லைக் பிஹேவியர் நத்திங் பட் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லுவோம். ஆக்டிவிட்டீஸ். அப்போ நம்ம பெரும்பாலும் எப்படி நம்ம கற்றுக்கிறோம் அப்படின்னா செயல்களின் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். குழந்தை முதன் முதல்ல ஒரு விளக்கு எரிஞ்சிட்ருக்கு, அந்த விளக்கு எரியும்போது தொடாத சுட்டுடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கேட்காது சார் குழந்தை. அதில் விரலை வச்சு சுட்டுக்கிட்ட பிறகு தான் அந்த குழந்தை மீண்டும் அந்த செயலை செய்யாது. அதுதான் சார் சொல்கிறோம். சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம மல்டிப்ளே போடுறோம். அதுக்கடுத்து ஆசிரியர்களே, இப்போ 180யும் நமக்கு என்னன்னு புரிஞ்சிருச்சு. இந்த இடம் கேட்கலாம் இல்லையா? விரிச்சிந்தனையை பற்றி சொன்னது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரை நம்ம சொல்கிறோம் சார் அப்படின்னா கில்ஃபோர்ட்டை சொல்கிறோம். எல்லோருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென்.